வணக்கம், இது உங்கள் Tamil Trends. மீண்டும் வருகிறது அழகான 1000 ரூபாய். அப்போ 2000 தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க தமிழ் Trends channel subscribe பண்ணலாம். உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. 2000 ரூபாய் நோட்டு அச்சிடும் பணியை மத்திய அரசு நிறுத்திவிட்ட நிலையில் தற்போது புதிய 1000 ரூபாய் நோட்டு விரைவில் வெளியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. கருப்பு பணம் மற்றும் கள்ள நோட்டுகளை ஒழிக்கும் நடவடிக்கையாக புழக்கத்தில் இருந்த 500 மற்றும் 1000 நோட்டுகள் செல்லாது அப்படின்னு மத்திய அரசு 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி அறிவிச்சிருந்தாங்க. அதோட இந்த ரூபாய் நோட்டுகளை வங்கியில கொடுத்து மாத்திக்கலாம் அப்படின்னு காலக்கெடு விதிச்சிருந்தாங்க. அதனால பொதுமக்கள் சொல்ல முடியாத அளவுக்கு துயரம் அடைஞ்சாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இதையடுத்து புதிய 500 ரூபாய் மற்றும் 2000 ரூபாய் நோட்டுகள் அறிமுகம் செய்யப்பட்டிருந்துச்சு. பழைய 500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் தவிர ஏற்கனவே நடைமுறையில் இருந்த மற்ற பழைய ரூபாய் நோட்டுகள் எல்லாமே செல்லுபடி ஆகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 200 ரூபாய், 100 ரூபாய், 50 ரூபாய், 10 ரூபாய் அப்படின்னு படிப்படியாக புதிய ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கி வெளியிட்டது. புதிய ரூபாய் நோட்டுகள் மாறுபட்ட வடிவங்களிலும் மாறுபட்ட அளவுகளில் மற்றும் கலர் கலராய் வெளியிடப்பட்டு வருது. அது போலவே கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களுடனும் இந்த நோட்டுகள் வெளிவந்துள்ளன. இந்த நிலையில தற்போது 2000 ரூபாய் அச்சிடும் பணி நிறுத்தப்பட்டதாக மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இதையடுத்து 1000 ரூபாய் நோட்டுகள் வெளியிடப்படாது அப்படின்னு கூறி வந்த நிலையில் இப்போ 1000 புதிய நோட்டை வெளியிட திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.